தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
மருமகாரின்னு ஒருத்தி கூட்டிகிட்டு வந்தேன். எப்போ பார்த்தாலும் சிஸ்டத்து முன்னாடி உட்காந்துக்குவான். எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்ட்டு இருப்பான். எல்லாம் சின்னதோரா என்னடா பண்ணுறா, இங்கே வா.
அம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமாம் சின்னதோரா, உன் பொண்டாட்டி என்னதான் செய்கிறா? எப்போ பார்த்தாலும் சிஸ்டம் முன்னாடி உட்காந்துக்கிறா, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. ஒத்தையால் நான் எப்படி எவ்வளோ வேலையை இழுத்து போட்டு செய்கிறது சொல்லு சின்ன சின்னதோரா. சின்னதோரா.
அம்மா அவளுக்கு வேலை அப்படிமா, அவள் என்ன செய்வா? ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருக்காங்க, அதனால அது இல்லாட்டி அவள் வேலை செய்யாமையா இருந்தால் இவ்வளோ நாள். தங்கச்சி வந்தாலும் வேலை செய்கிறா, மாப்பிள்ளை வந்தாலும் வேலை செய்கிறா, எவ்வளோ வேலை செய்கிறா அவள், செய்யாமையா இருக்கா?
சரி சரி செல்லதோரா, பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணது போதும், அவளை வர சொல்லு.
சின்ன பொண்ணு வேலை முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சதுங்க, இதான் வரேன்.
சீக்கிரமா, அம்மா திட்டிகிட்டே இருக்காங்க.
சரிங்க வரேன்.
கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, இனி வந்திருக்காளான்னு பாரு.
அம்மா சின்ன பொண்ணு வந்துட்டா.
வந்துட்டாளா? ஏம்மா சின்ன பொண்ணு, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்தோமே, சிஸ்டத்தில் உட்காரதுக்காக கூட்டிகிட்டு வந்த இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டியா?
ஏத்த சிஸ்டத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்து உழைச்சி உங்களுக்கு தானே கொட்டுறேன். எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். ஏதோ எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நீங்கள் பேசிகிட்ருக்கீங்க. உங்கள் பொண்ணு இப்படி தான் தினமும் சிஸ்டத்துலேயே உட்காந்துருக்கா. அவங்க என்ன திட்டிகிட்டே இருக்காங்க? அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல.
அவ என் மகன், நீ என் மருமகன்.
அப்போ அதே போல் தானே அவங்க வீட்லேயே சொல்லுவாங்க வீட்டு வேலை செய்கிறது இல்லைன்னு சொல்லி. ஆனால் அவள் வீட்டுக்காக உழைக்கிறான்னு புரிஞ்சுட்டு அவங்க மாமியார் எல்லாம் விட்டு கொடுத்து வீட்டு வேலையும் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் நீங்கள்
சின்னதோர எப்படி பேசுகிறான்னு பாரு, பார்த்துட்டே நிற்கிறியே.
ஏம்மா சின்ன பொண்ணு சொல்கிறது சரிதான். தங்கச்சியும் மாப்பிள்ளைக்கு உதவி பண்ணுறாள், வீட்டில இருந்து வேலை செய்கிறா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறா சிஸ்டம்லேயே. ஆனால் அவங்க மாமியார் எல்லாமே ஒன்று மண்ணுமா நினைக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு தங்கச்சி உதவி பண்ணுறாள், வீட்டிலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறா. ஆனால் அவங்க மாமியார் எதுவுமே சொல்கிறது இல்லையே, வீட்டு வேலையில அவங்களே செஞ்சுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சின்ன பொண்ணு அப்படியே நடத்துகிறீங்க.
நாளையிலிருந்து உங்கள் பொண்ணையும் வீட்டு வேலை செய்ய சொல்லுங்கள். உங்கள் பொண்ணு செஞ்சால் நானும் செய்கிறேன்.